ஹலோ, வணக்கம் viewers. Dindigul K S real estate நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. வாங்க ஷோக்குள்ளே போகலாம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இடையில வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்ம வத்தலக்குண்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவில் தார் ரோடு பேஸ்லேயே முழுக்க முழுக்க தார் ரோடு பேஸ், கிட்டத்தட்ட ஆயிரம் அடிக்கு குறையாது. நல்ல சிறப்பான இடம். ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குது. மண் வந்து பார்த்திங்கன்னா சுத்த ரெட் சாயில் மண்ணுங்க. இப்படி ஒரு இடம் லேண்டு தார் ரோடு பேஸில் அமையிறது ரொம்ப ரியரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வந்து இடத்த வாங்கி போட்டு பூராமே பென்சிங் பண்ணி தென்னங்கன்று போட்டு நல்லா சிறப்பாக வச்சுருக்காங்க. நல்ல ஒரு ஏரியாங்க. தண்ணி சோர்ஸ் நல்லா நிறைஞ்ச ஏரியா. வாட்டர் சோர்ஸ் நிலத்தடி நீர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு அடியிலே தண்ணி கிடக்குது. நல்ல தரமான பூமி. இந்த பூமி ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். கிணறுல எல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக கிடக்கு. சர்வீஸு ஒன்று ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒரு போரும் ஒன்று இருக்குது. இந்த கட்ரோடு ஆனது பார்த்தீங்கன்னாக்க இந்த கட்ரோடு ஆரம்பத்தில் ஒரு பஸ் போகிற ரூட்டில் தான் அமைஞ்சிருக்கு. பஸ் போகிற டபுள் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடியில் இந்த கட்ரோடு ஸ்டார்ட் ஆகி வருது. அங்கேருந்து அந்த மூணு ரோட்லேயுமே ஜாயிண்ட் ஆகி மூணாக பிரிஞ்சிருது. பிரிஞ்சிற இடத்துலேருந்து அந்த cut road base. Cut road பேஸுன்னா பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த இந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒன்று ஃபென்சிங் பண்ணியிருக்கு. அந்த லேண்டை தாண்ட வரைக்குமே ஒரு ரோடு, டபுள் ரோடு, பஸ் போகிற ரூட்டு அது. நல்லா சிறப்பான இடம். மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறீங்க. ஒரு லோ பட்ஜெட் இடம் வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. இது அப்படி இது அருமையான லோ பட்ஜெட் இடம் தான். இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. நீங்கள் பையரை கூப்பிட்டு வாங்க, நேரடியாக பேசிக்கலான்ட்டாங்க. சிட்டிங்கில் உட்காரும்போது முன்ன பின்ன பேசி முடிச்சுக்கலாம்ன்றாங்க. இடத்த வந்து பாருங்கள், உங்களுக்கு இந்த இடம் பிடிக்கும். பக்கத்துலலாம் வெளியிலேருந்து தான் வந்து வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் பூராமே விவசாயம் ஏற்றிட்டாங்க. தென்னங்கன்று பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கண்டாக இருக்குது. தண்ணி பாருங்கள் எப்படி எவ்வளோ தண்ணி எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு. தண்ணி சோர்ஸ் நல்லா நிறைஞ்ச ஏரியாங்க. இவங்க வந்து உழுது இப்போ போட்டிருக்காங்க, விவசாயம் பண்ணாமல் வச்சுருக்காங்க. நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி போதுமான தண்ணி, அவ்வளோ தண்ணி கிடக்குது. கிட்டத்தட்ட ஒரு எண்பது அடி தண்ணி பக்கமாக கிடக்கு. கிணத்து ஒரு ஆழத்தை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி அடி தூரத்துலேயே இந்த தண்ணி கிடக்குது. நல்லா சிறப்பான இடம்.
கட்டடம்லாம் நல்லா கட்டியிருக்காங்க. இதை வாங்கினோம்னாக்க வாங்கி அப்படியே நம்ம வந்து நல்லா சிறப்பாக ஒரு பென்சிங்கை போட்டு, அவங்க பக்கத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று போட்டிருக்காங்க, விவசாயம்லாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளும் போய் விவசாயத்தை பண்ணி நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கினாலும் சரி, சொந்த தேவைக்கும் வச்சுக்கிடலாம். அப்படி ஒரு சிறப்பான இடம்தான். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இது போன்ற லோ பட்ஜெட் இடத்த நான் எடுத்து அப்பப்போ அன்றாட வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கு உரிய காலத்தில் வந்து நீங்கள் இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பார்த்து முடிச்சுக்குங்க. ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஏரியாவில் போகிற விலை தான் அந்த விலையெல்லாம் சொல்கிறேன். விலை வந்து கூட குறையா சொல்லலை லேண்டுக்காரன். சேனலில் வந்து இந்த விலையை சொல்லுங்கள் அப்படின்னு இருக்காங்க. முன்ன பின்ன பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. மண்ணை பார்த்தீங்கன்னா சும்மா நம்மளுக்கே ஒரு ஆசை வரும், அவ்வளோ ஒரு சிகப்பு இந்த மண். ஃப்ரண்டேஜ், ரோடு ஃப்ரண்டேஜே நல்லா தாராளமாக இருக்குங்க. இது சர்வீஸு. மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க வியூவர்ஸுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கும். பிடிச்சதுன்னா எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் இருக்கிறத வந்து நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் நீங்கள் வந்து நேராக எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கமெண்ட் பாக்ஸில் என்னென்னா ரொம்ப எகத்தாளமாக போட்டு எனக்கு கமெண்ட் அடிக்கிறாங்க. அதனால் நான் கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். நன்றி. மேலும் தொடர்பு கொள்ளுங்கள். Dindigul K S real estate.